ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த முறை எப்படியாவது மழை வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணும்.
அம்மா மீனுக்குருவியே, போன முறை என்ன முன்னெச்சரிக்கையா பாதுகாப்பா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். நம்ம மட்டும் இல்ல, குழந்தைங்க பெரியவங்கன்னு சின்ன சின்ன உயிரினங்களும் மழையில உணவு இல்லாம தங்கறதுக்கு இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
நம்ம சோழவன காட்டை பத்தியே நமக்கு நல்லாவே தெரியும். எப்ப மழை பெய்யும், எப்ப வெயில் அடிக்கும்னு நமக்கு நல்லாவே தெரியும். இதுக்கப்புறம் சின்ன உயிரினங்கள் முதல் பறவைகள், விலங்குகளிடம் சொல்லி முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுக்க.
மழைக்கு முன்னாடியே எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும்.
நம்ம எல்லா சின்ன உயிரினங்கள்கிட்ட இத பத்தி
ஆமா, கண்டிப்பா இத நாம எல்லாரும் சேர்ந்து நாங்க செய்யறோம்.
லூனா பாட்டி சொன்னதபடி எல்லா பறவைகளும் கேட்டாங்க. அதே சமயம் எறும்புகளின் ராணி தன்னுடைய தோழிகளிடம் மழைக்காலத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. தோழிகளே, இன்னும் கொஞ்ச நாள்ல அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து உணவை சேமிச்சு வைக்கணும். இப்ப நம்ம போய் சேமிக்க ஆரம்பிக்கலாம். மழைக்காலம் வந்த உடனே நம்ம நிம்மதியா உணவை சாப்பிட முடியும். இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்ப தோழிகளிடம் பேசிக்கொண்டு இருந்தாங்க. அப்ப சாரா எறும்பு,
சரிங்க ராணி, நம்ம கிட்ட உணவு ரொம்ப கம்மியா இருக்கு.
சரி, நம்ம உணவை தேடி செல்வோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து கடுமையா உழைச்சா உணவை சேகரிக்க முடியும். வாங்க போகலாம். எல்லா எறும்புகளும் உணவை தேடி ராணி பின்னாடியே போனாங்க. ராணி சொன்ன இடத்துல இருந்து உணவை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த வழியா ஒரு யானை வந்தது. அத பார்த்த எறும்புகளின் ராணி இப்படின்னு சொன்னாங்க, தோழிகளே, அங்க பாருங்க, ஒரு பெரிய யானை நம்மள நோக்கி வந்திருக்கு. அந்த யானை வரத பார்த்தா நம்ம எல்லாரையும் மிதிச்சு சாகடிச்சிடும். நம்ம உஷாரா இருக்கணும். யானை வரத பார்த்து எல்லா எறும்புகளும் ரொம்ப பயந்து அங்கேயும் இங்கேயும் போனாங்க. தான் எடுத்துட்டு வந்த உணவை பயத்துல கீழே போட்டாங்க. நில்லுங்க நில்லுங்க, கொஞ்சம் கீழே பாருங்க, நாங்க உணவை எடுத்துக்கிட்டு போறோம், நீங்க கொஞ்சம் அந்த பக்கமா போங்க அப்படின்னு சொன்ன உடனே யானை திரும்பி பார்த்தது.
ஏதோ ஒரு குரல் கேக்குது, யாரையுமே காணோம்.
நாங்க கீழே இருக்கோம், இங்க இந்த பக்கமா கொஞ்சம் கீழே பாருங்க.
யாரு நீ? நான் எதுக்கு தள்ளி போகணும்? நான் எவ்வளவு பெருசா இருக்க, நீ சின்னதா இருந்துகிட்டு என்னைய போய் தள்ளி போங்கன்னு சொல்றியா? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? நாங்க மழை காலத்துக்கு உணவு சேமிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க வரத பாக்கும்போது எங்களை மிதிச்சிடுவீங்கன்னு எங்களுக்கு பயமா இருந்துச்சு. அதான் உங்களை அந்த பக்கமா போக சொன்னேன்.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? உணவு சேமிக்கிறீங்களா? உணவு. நான் உங்க இடத்தை என்ன பண்றேன்னு பாருங்க
அப்படின்னு யானை ரொம்ப கோவத்தோட சொல்றத கேட்ட உடனே எறும்புகள் ரொம்ப பயந்து போயிட்டாங்க.
சரி சரி, நாங்க ஏதோ தப்பா பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்க கோவப்படாதீங்க. யானை கிட்ட ராணி மன்னிப்பு கேட்ட பிறகு கூட யானையோட கோபம் கொஞ்சம் கூட குறையல.
நீ முதல்ல என்கிட்ட பேசுறதே தப்பு. என்னுடைய பலத்துக்கு நான் உன்கிட்ட எல்லாம் பேசினா எனக்கு அசிங்கம். நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
யானை, நான் உன்னை விட பெரியவன், பலசாலி, நான் நீ சொன்னதை தான் கேட்கணுமான்னு சொல்லி கோவத்தோட எறும்புங்கள் தங்கி இருக்கிற இடத்துக்கு போய் எறும்புங்கள் தங்கியிருந்த எல்லா மரத்தையும் கீழே தள்ளி விட்டுச்சு. எறும்புங்கள் தங்குறதுக்கு கூட இடம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்திலேயே மழையும் வந்துச்சு. எறும்புகள் இந்த மழையில தங்குற வீட்டை இழந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அங்க ஒரு குகையே பார்த்தாங்க. அந்த குகைக்குள்ள போய் எல்லாரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த டூட்டு காக்கா லூனா பாட்டி கிட்ட போச்சு.
லூனா பாட்டி, நம்ம இந்த மலையில எந்த உயிரினங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப ஒரு கஷ்டம் வந்துடுச்சு. நம்ம உடனே போய் அவங்களுக்கு உதவி பண்ணணும்.
நீ என்ன சொல்ற டோட்டோ? நான் இருக்கிற இடத்துல கஷ்டமா இருக்கவே கூடாது.
டூட்டு காக்கா நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம லூனா பாட்டி கிட்ட சொல்லுச்சு.
இது ரொம்ப அநியாயமா இருக்குப்பா. அந்த யானைக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், போயும் போயும் எறும்பு கிட்ட கலைச்சிடுச்சே.
நம்ம அங்க போய் பார்க்கலாம் என்ன நடந்துச்சுன்னு. அப்பதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்.
ஆமா லூனா பாட்டி, நம்ம அங்க போய் நடந்தது என்னன்னு கண்டுபிடிக்கணும்
சரி, நம்ம போய் பார்க்கலாம்
அப்படின்னு லூனா பாட்டி சொன்னாங்க. மறுநாள் மழை பெய்யறதும் நின்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சது. குகையில ஒளிஞ்சுகிட்டு இருந்த எறும்புகள் எல்லாரும் வெளியே வந்து பார்த்தாங்க.
ராணி, நம்ம இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த உணவு எல்லாம் மழையில நனைஞ்சு போச்சு. இப்ப நம்ம தங்குறதுக்கு கூட இடம் இல்லாம இருக்கோம். நம்ம எந்த தப்புமே பண்ணாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன ராணி பண்றது?
சாரா எறும்பு ராணி கிட்ட இனிமேல் உணவுக்கு என்ன பண்ண போறோம், வீட்டுக்கு என்ன பண்ண போறோம்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தது. சாரா, நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம திரும்பவும் வீடு கட்டி உணவு சேகரிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லாரும் விடாமுயற்சி பண்ணி சீக்கிரமாவே உணவையும் வீட்டையும் கட்டிடலாம். நம்மளால அது மட்டும்தான் முடியும். அந்த யானையை எதிர்த்து நம்மளால போராடவே முடியாது. நம்ம வேலை என்னமோ அதை செய்யலாம். எல்லாரும் யானை கிட்ட போராட முடியாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஆந்த ராணி கிட்ட வந்து இப்படின்னு சொல்லிச்சு. ராணி, நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். யானை செஞ்சது தப்பு, ஆனா அந்த தப்ப யார தண்டிக்கிறது?
புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இப்ப நீங்க எப்படி உங்களுடைய உணவை நீங்களே தேடி கண்டுபிடிக்கிறீங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கு நடந்த அந்த அநியாயத்தை நீங்க தான் தட்டி கேட்கணும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. இந்த பழமொழிய கேட்டிருக்கீங்களா? யானை பெருசா இருந்தாலும் அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க சின்ன எறும்பா இருந்தாலும் நீங்களும் அந்த யானைக்கு சமம்தான். உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங்களுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே உங்ககிட்ட தான் இருக்கு. அந்த ஆந்தை எறும்புகளிடம் உங்களுடைய வலிமைய பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போச்சு. ஒரு மரத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இந்த மாதிரி சொல்லுச்சு. நான் பாட்டுன்னு அந்த எறும்புகளை உசுப்பேத்தி விட்டேன். அவங்க யானை கிட்ட போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. யானை கிட்ட மாட்டி சாகாம இருந்தா சரி. ஆந்தை இப்படி சொன்ன பிறகு எறும்புகளுக்கு வீரம் வந்துச்சு. நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம காட்டணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ராணி, அந்த சொன்னதை கேட்ட பிறகு எங்களுக்கு ஏதோ சக்தி வந்த மாதிரி இருக்கு. அந்த ஒரு யானை இல்ல, 100 யானை வந்தாலும் நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடுவோம்.
ஆமா சாரா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. நாம எல்லாரும் சேர்ந்து யானை தூங்குறதுக்கு பிறகு அங்க போலாம், சரியா அப்படின்னு ராணி சொன்னதை கேட்டாங்க. இரவு நேரமும் வந்த பிறகு யானை இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அப்ப யானை நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தது. அப்ப ஏன் இன்னும் வெயிட் பண்றீங்க? நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த யானை காதுக்குள்ள போய் நல்லா கடிங்க அப்படின்னு ராணி சொன்ன உடனே எல்லாரும் வேகமா போய் யானையோட காதுல போய் கடிக்க ஆரம்பிச்சாங்க. யானையும் தூக்கத்துல இருந்து எழுந்து வலி தாங்க முடியாம அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தது. காலையில ஆன பிறகு கூட அந்த யானைய விடாம கடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதே சமயம் லூனா பாட்டி, மீனுக்குருவி, அம்முக்குருவி, டூட்டு காக்கா எல்லாரும் எறும்புங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப அங்க ஆந்தை வந்தது. நீங்க உங்க வேலையை செய்யறதுக்குள்ள நான் என்னோட வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன். நீ என்ன சொல்ற? இங்க இருக்கிற எறும்புகள் எல்லாம் எங்க? எல்லாரும்